எடப்பாடியினுடைய அந்த பிடிவாத குணம் அது கட்சி எந்த லட்சணத்துல கொண்டாந்து வச்சிருக்கு. மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க, நம்ம கட்சி இந்த கதியை நோக்கி போகுதே அப்படின்னு. ஏதோ தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போடுகிற நபராகலாம் ஆதவ் இன்னும் மாறல. நம்பர் 1. நம்பர் 2, அவரு விஜய் கிட்ட போய் சேரட்டும், சேர்ந்த பிறகு அதிமுகவுக்கு பாலமா இருக்கும்.
திமுக மேல வச்ச
அதிமுக விஜய் கட்சி கூட்டணி அமைந்தால் மிக நிச்சயமாக அதிமுக தொண்டர்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை தரும். ஏன்னா அது அதோட நிக்காது. ஓ அப்படியா, இவ்வளவு பெரிய பிரபலம்,
அப்ப பாஜக இல்லைன்னு ஆயிடும்ல.
எப்படி சொல்றீங்க? அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் பிஜேபியோட சேர மாட்டான்னு ஏதாவது இருக்கா? அது இந்த ஃபார்முலாவை தடுக்குதா?
இல்ல அவரு கொள்கை ரீதியான எதிரின்னு பாஜக சொல்.
அரசியல்ல எல்லாம் நடக்குது சார். விஜய் நீங்க அவ்வளவு பெரிய கொள்கைவாதியா நம்புறீங்களா?
இப்ப பிரம்மாண்ட கூட்டணின்றதுல வந்து
பிரம்மாண்டத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு கூட்டணி அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்கள் ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பேசினாரு. இப்போ நேற்று அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வந்து பாஜகவோட அதிமுக வந்துருவாங்க, அதுதான் நல்லது அப்படின்னு பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
வரணும்னு சொல்றார். அது அவருடைய கருத்து சொல்றார். அவர் பிஜேபி அணியில இருக்கிறார். ஒருவேளை சில ஹிண்ட் கிடைச்சிருக்கலாம் பிஜேபி கிட்ட இருந்து. நீங்க ஒரு கல்லை எறிங்க, என்ன விளைவுகள் ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம்.
ஆனா அண்ணாமலையோட வாய்ஸ் வேற மாதிரி இல்லை.
இல்ல எடப்பாடியினுடைய அந்த பிடிவாத குணம், தன்னம்பிக்கை கலந்த பிடிவாத குணம் அப்படி கூட நான் கொஞ்சம் டீசெண்டாவே சொல்றேனே, அது கட்சி எந்த லட்சணத்துல கொண்டாந்து வச்சிருக்கு. 10 தோல்வி அப்படின்லாம் கணக்கு போட முடியல. அவர் தலைமை பொறுப்புக்கு வந்ததிலிருந்து ஒற்றை தலைமையாக ஆன பிறகு கூட எந்த தேர்தலையும் அவரால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற அந்த உண்மையை கையில வச்சு பார்த்தா, இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க, நம்ம கட்சி இந்த கதியை நோக்கி போகுதே அப்படின்னு. சரிதானா? அப்போ அது மாதிரியாக நினைக்கிற அந்த இரண்டாம் கட்ட தலைவர் மனசுல ஒரு சிந்தனையை விதைக்கிறதாவும் இது முயற்சியா இருக்கலாம். பிஜேபியின் தூண்டுதல்னு சொல்ல மாட்டேன். பிஜேபி ஒரு பிளான் பண்ணலாம். ஏன்னா அதிமுகவோட எதிர்காலத்தை கூட்டணி வைக்கணும்னா சிதந்தி போன அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. வலுவாக இருக்கிற அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் பிஜேபிக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். அதனுடைய தொடக்க புள்ளியா கூட இது இருக்கலாம். எந்த எண்ணத்துல இப்ப தினகரன் சொன்னார்னு எனக்கு தெரியாது.
இல்ல, ஆனா இப்ப பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லும் போது பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்கல்ல அதிமுக தொண்டர்கள். இப்ப
அந்த இல்லைன்னு சொல்றதுக்கு 10 நாள் முன்னாடி டெல்லிக்கு போயிட்டு வந்தீங்களே, ஏன் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி சொல்லுவாரா? ஒரு மோதல் இல்லை, ஒரு சண்டை. அண்ணாமலையை கண்டிச்சு வைங்கன்ற ஒரு ஒற்றை கோரிக்கை, அதை மதிக்கல. பிஜேபி அப்ப தவறு பண்ணாங்க. ஜெயலலிதாவை எம்ஜிஆரை ஒருத்தர் மனம் போன போக்குல விமர்சிக்கிறாருன்னா வேடிக்கை பார்த்த கட்சி தான் பிஜேபி. இன்னைக்கு குய்யோ முறையான்னு கத்துறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைகிறதுக்கு முன்னாடி, தேர்தலே நடக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி நிர்மலா சீதாராமன் கடைசி கட்டமா சில முயற்சிகளை எடுத்தார். எதுக்கு? தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையா?
அன்னைக்கே அண்ணாமலை கண்டிச்சிருந்தானே இவர் எதுக்கு கூட்டணி விட்டு வெளியே வராரு? அப்படியே இருந்து ராஜதந்திரம் என்பது என்ன? அரசியல் ராஜதந்திரங்கிறது. சரி ரைட்டு, அண்ணாமலை இருக்கிறாரு, அவரை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா பாணியில் ஒரு 10% அன்னைக்கு எடப்பாடி கடைபிடிச்சிருந்தாருன்னா, சில விஷயங்களை நான் தான் முடிவு பண்ணுவேன்னு ஆளுமையோடு அந்த தேர்தலை அணுகியிருந்தாருன்னா, இன்னைக்கு குறைஞ்சது 15ல இருந்து 20 எம்பிக்கள் அந்த அணிக்கு இருந்திருப்பாங்க. மினிமம் 15 எம்பி 10 எம்பி அதிமுகவுக்கே இருந்திருப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்பை எடப்பாடியும் தவற விட்டார், பிஜேபியும் அதை அனுமதித்தது. ஸோ அந்த தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு சரி இனிமேலா ஏதாவது செய்வோம்னு ஒருவேளை பிஜேபி நினைக்கலாம். திடீர்னு ரெட்டலையை பத்தின சர்ச்சை வந்திருக்கு, லீகலா அதை கொடுத்துட்டாங்க எடப்பாடிக்கு ஆதரவு. இன்னைக்கு சட்ட ரீதியா, பொதுக்குழு ரீதியா, நிர்வாக ரீதியா அவர் கையில தான் இருக்கு அதிமுக. ஆனாலும் கூட இந்த கேள்வி பிரதானப்படுத்தப்படுவதனுடைய பின்னணி ஒன்று இருந்தால் ஏதோ பிஜேபி நினைக்குதோன்னு சந்தேகப்பட வைக்குதுன்னு சொல்றோம் நம்ம.
இப்ப ஆதவ் அர்ஜுனா விசிகால இல்ல, அவர் விலகிட்டாரு. இப்ப அவர் வந்து அதிமுக விஜய் கூட்டணி சேர்வதற்கான ஒரு பாலமா இருப்பாருன்னா பேசப்படுது.
இல்ல, முதல்ல ஒரு விஜய் கிட்ட போறாரானே பார்ப்போம். அவ்வளவு பெரிய முக்கியத்துவமான நிகழ்வா நான் பார்க்கல. ஒரு இயக்கத்தினுடைய ஒற்றுமை, அந்த தலைவருடைய நம்பகத்தன்மை, அந்த தலைவர் மீதான ஒரு என்ன சொல்றது லீடர்ஷிப், தலைமை பண்பே கேள்விக்குறியாகுதே, இப்படி வேடிக்கை பார்க்கிறாரு, எதையெல்லாம் தாண்டி வந்த திருமா இப்ப தடுமாறுறாரு அப்படின்ற அந்த பின்னணியில தான் அது ஒரு பேசு பொருளாக இருந்தே தவிர, ஏதோ தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போடுகிற நபராகலாம் ஆதவ் இன்னும் மாறல. நம்பர் 1.
இல்ல, அவர் திமுக மேல வச்ச
நம்பர் 2, அவரு விஜய் கிட்ட போய் சேரட்டும், சேர்ந்த பிறகு அதிமுகவுக்கு பாலமா இருக்கட்டும், இல்ல அதிமுகல போய் சேரட்டும், விஜயோட சேர்றதுக்கு ஒரு பாலமா இருக்கிறாரான்னு அப்பதான் பார்க்கணும். இப்போ ஒரு எந்த கட்சியிலையும் பயணம் தொடரும்னு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு. இதுவே நடக்காத போது யூகங்களை எல்லாம் அப்படி பேசுறதுல அர்த்தமே இல்லை.
இல்ல,
ஆனால் அதிமுக விஜய் கட்சி கூட்டணி அமைந்தால் மிக நிச்சயமாக அதிமுக தொண்டர்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை தரும். ஏன்னா அது அதோட நிக்காது. ஓ அப்படியா, இவ்வளவு பெரிய பிரபலம், இன்னைக்கும் செல்வாக்கை இழந்தால் கூட இன்னைக்கும் அது பெரிய கட்சி அதிமுக, இவர்கள் சேர்ந்துட்டா அப்ப நம்மளும் சேர்ந்துட்டா இன்னும் கொஞ்சம் கூட அப்படின்னு இன்னும் சில கட்சிகளுடைய சிந்தனையை தூண்டுகிற செயலாக அந்த ஒரு கூட்டணி அமையும். அந்த ரெண்டு பேர் சேர்ந்தாலே அது பலர் மனதுல தாக்கத்தை சலனத்தை ஏற்படுத்தும்.
அப்ப பாஜக இல்லைன்னு ஆயிடும்ல.
எப்படி சொல்லுவீங்க? இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் பிஜேபியோட சேர மாட்டான்னு ஏதாவது இருக்கா? அது எந்த ஃபார்முலாவை தடுக்குதா?
இல்ல, அவரு கொள்கை ரீதியான எதிரின்னு பாஜக சொல்லிட்டாரு சார் விஜய்.
அரசியல்ல எல்லாம் நடக்கும் சார். தற்குறின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அதாவது என்னவெல்லாம் ஒரு நாகரிகமான கேவலமான சொற்கள் ஒண்ணு இருக்கு, அது அத்தனை சொற்களை பயன்படுத்தி அண்ணாமலை விமர்சிச்சார் எடப்பாடியை. இன்னைக்கு நாளைக்கு எதுவும் நடக்கும் அப்படிங்கிறார். கூட்டணி வருங்கிறத மறுக்கல. அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான்.
இல்ல, ஆனா விஜய் வந்து கொள்கை ரீதியான எதிரி அப்படின்னு பாஜக ஃபிக்ஸ் பண்ணிட்டார்ல.
விஜய் நீங்க அவ்வளவு பெரிய கொள்கைவாதியா நம்புறீங்களா? அரசியலுக்கு வந்துட்ட ஒருத்தருக்கு கொள்கையே இருக்காது சார், கொள்கை பிடிப்பே இருக்காது சார். ஒரு இடத்துல பிடிய நழுவுற சூழல் வரும் சார். நான் விஜய் தப்பா சொல்லல. விஜய் பெரிய சுத்த சுயம் பிரகாசம்லாம் நம்பாதீங்க. அரசியலுக்கு வந்துட்டா அவரும் அரசியல்வாதி தான், எந்த அரசியல்வாதியும் நம்பாதீங்கன்னு அந்த ஃபார்முலால இருந்து நான் மேல வர்றேன். விஜய்ங்கிற தனிநபருடைய பத்தி நான் கொச்சைப்படுத்தல, அதை நான் நம்பகத்தன்மையெல்லாம் சிதைக்க விரும்பல. அரசியல்வாதி விஜயை நம்பாதீங்கன்னு சொல்வேன் நான். அரசியல் அப்படித்தான்.
சொன்ன அதெல்லாம் அப்போ இந்த சூழலுக்கு எங்களுடைய முதல் எதிரி, எங்களுடைய முதல் இலக்குன்னு புதுசா கொண்டாந்து ஒரு கட்டையை கொண்டாந்து வைப்பா, அதை நோக்கி தான் எங்களுடைய பவுலிங் இருக்கும் அப்படின்னு. மக்கள் அப்படியா அப்படின்னு கேட்டு போறவங்களும் இருப்பாங்க, அதை நம்பி 4 பேர் ஓட்டு போறவனும் இருப்பான். அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான் சொல்றேன்.
பாஜக, தவெக பத்தி சொல்லிட்டீங்க. வேற ஆப்ஷன்ஸ்னா அதிமுகவுக்கு
பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு வங்கியை நிரூபித்து இந்த அணிக்கு வரலாம் என்று நினைக்கிற அதிமுக அணிக்கு வரலாம்னா ஒரே வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான்.
தேமுதிகவும் இருக்குல்ல.
ஆல்ரெடி இருக்காங்கல்ல, அது ஒரு பெரிய, அது பத்தலைன்னு ஆயிப்போச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் ஒரு தொகுதியை தவிர, அது விஜயகாந்தனுடைய சொந்த ஊர் இருக்கிற தொகுதிங்கிறனால வெற்றியை நோக்கி போனாங்களே தவிர மற்றபடி அது பரஸ்பர பிரயோஜனமா அது அமையல. அது பத்தாது. நான் தேமுதிகவை கொச்சைப்படுத்தல, அந்த பலம் பத்தாதுன்னு இருக்கு. கூடுதலா இன்னும் சில கட்சிகள் தேவை. அப்போ வாய்ப்புள்ள கட்சினா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இல்ல ஏதோ நடந்து இன்னைக்கு திருமாவளவன் சொல்றதை நம்ம மதிக்கணும். திமுக கூட்டணியில் தொடர்கிறோம், தொடர்வோம்னு சொல்றாரு. எந்த திருமாவளவன்? அரசியல்வாதி திருமாவளவன். நம்பாதீங்கன்னு விஜய் சொன்னதான் திருமாவளவனுக்கு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்பலாம், மதிக்கலாம், மதிக்கலாம், ஆனால் நம்ப கூடாது. எதுவும் நடக்கும். திமுக ஒன்றும் அவர் அடிமை இல்லை. காலங்காலத்துக்கு திமுகவின் கீழேயே இருப்போம்னு அவனு எழுதி கொடுக்கல. நாளைக்கு ஏதோ ஒரு சூழல் அவருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஏக்கங்கள் இருக்கலாம், நிறைவேறலைன்னா வெளியே வர்ற சூழல் வந்தால் அவர் ஒருவேளை அதிமுக பக்கம் போனா பாமக ஆட்டோமேட்டிக்கா திமுக பக்கம் போய் சேரும். இல்ல திருமாவளவன் கடைசி வரைக்கும் உறுதியா திமுகவோட இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி இழுக்கிற முயற்சியை அதிமுக மேற்கொள்ளும். இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்ல இதுதான் சாய்ஸ், வேற யாரும் இல்லையே.
இல்ல ஆனா அன்புமணி வந்து ராஜ்யசபால எம்பியா இருக்காரு இல்லையா? அது அதிமுகவின் ஆதரவோட தானே இருக்காரு.
அதையெல்லாம் பாக்குறீங்க, அதையெல்லாம் மதிச்சுக்கிட்டா ஒரு ஒரு கட்சி இருக்கிறாங்க. அப்படி இல்லை சார்.
இல்ல அது ஒரு உரசல் எதுவும் இல்லையா?
தேமுதிக இன்னைக்கு அதிமுக அணியில இருக்கு. வர 25ல ராஜ்யசபா எம்பி வரப்போது விஜய பிரபாகரனுக்கோ சுதீஷுக்கோ இல்லை தேமுதிக முன்னணி நிர்வாகிக்கோ ஒரு எம்பி வாங்கிக்க போறாங்க. வாங்கிக்கிட்டு இந்த கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டாங்கன்னு ஏதாவது இருக்கா? நடக்கலாம். இல்ல அந்த நன்றி உணர்ச்சியோடு தொடர்ந்து இதுல இருக்கலாம். சரிதானே? எதுவும் நடக்கலாம் நான் சொல்றது எல்லாருக்கும் பொருந்தும் சார். ஏன் தனிச்சு ஒருத்தரை போய் சொல்லணும்னு அவசியமே இல்லையே.
இப்போ பிரம்மாண்ட கூட்டணின்றதுல வந்து
பிரம்மாண்டத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை. குறைஞ்சபட்ச வலுவான அணியை அமைக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்கு. இல்லாட்டி தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலை போலவே தேர்தலுக்கு முன்பாகவே சோர்ந்து போய் கிட்டத்தட்ட தோல்வி மனப்பான்மைக்கு வந்துகிற அதிமுக தொண்டர்கள் வருகிற ஆபத்து இருக்கு. அவனை உற்சாகப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் வலுவான அணியை அமைக்கணும். பிரம்மாண்டத்துக்கெல்லாம் இங்க அவசியமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை.
இல்ல ஆனா அப்படி பார்த்தா கூட இப்ப அண்ணாமலை வந்து எங்க ஆட்சி தான் அப்படின்னு ஏற்கனவே பேசினாரு.
அன்புமணி சொன்ன ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். அவர் வருவாரா போவாரா, இங்க பிஜேபியோடு இருக்கிறாரே, பல தொடர்களுக்கு வராதவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கலாகிற அன்னைக்கு கரெக்டா ஆஜராயிட்டாரு, அப்ப பிஜேபி பாசம் தெரியுது அப்படி சொன்ன அதே அன்புமணி தான் இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு 2 வாரத்துக்கு முன்னாடி.
வெற்றி பெறுகிற அணியில் நாங்கள் இடம்பெறுவோம். அடுத்த ஆட்சியில் பாமக அங்கம் வகிக்கும்னு சொன்னார். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வருகிற தேர்தல் நடக்கிற போது அந்த ஆட்சியில் பாமக அங்கம் வகிக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிஜேபி தலைமையிலான கூட்டணி இல்லையா? இல்ல, ஒண்ணு அதிமுக அணியில இருப்பாங்க அல்லது திமுக அணியில் இருப்பாங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, விஜய் எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர் சார்.
அது அந்த நேரத்துல யாராவது 3 பேர் விட்டு கொடுத்தானே சார் ஆகணும்.
இல்ல, அது தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
ஒண்ணுக்கு ஆவாதுன்னு நல்லா தெரிஞ்சிருந்து மக்கள் நல கூட்டணிக்கு 3 நாள் விடி ராத்திரியும் பகலுமா டிஸ்கஷன் நடத்தி கடைசி விஜயகாந்த் கொண்டு முதலமைச்சர் வேட்பாளரா பெருந்தன்மையோடு ஏத்துக்கிட்டாங்க இடதுசாரிகள், வைகோ, வாசன், திருமாவளவன் உட்பட. நான் நக்கலா சொல்லலை, ஏதோ சிறிய கட்சிகளை வாக்கு குறைவா இருக்கிற கட்சிகள்லாம் கிண்டல் பண்றதுல சொல்லலை. தோல்விதான்னு நல்லா தெரிஞ்சிருந்து கூட அந்த கூட்டணியை 3 நாள் பிரயத்தனம் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இப்படி ஒரு அணியை திமுகவை வீழ்த்துவதான் என்னுடைய பிரதான நோக்கமா இருக்கணும் அப்படின்னு ஒரு தலைப்புல எழுதி வச்சுக்கிட்டு 4 பேர் ரூமை போட்டு உட்காந்தாங்கன்னா 4 பேர்ல 3 பேர் விட்டு கொடுத்தானே ஆவாங்க. அப்படி ஒண்ணு அந்த பெருந்தன்மை வருதா, 4 பேருக்கும் வருதான்னு முதல்ல பார்க்கணும். அப்ப நான் தான் ஒருத்தன் முதலமைச்சர்னா ஏ முதலமைச்சரா, பி சி டின்னு இருக்கிற 3 பேருக்கு துணை முதலமைச்சரா, இல்ல இலாக்கா என்ன, இவ்வளவு எல்லாம் பேசிட்டு கடைசியில என்னடா மொத்தமே 17 தொகுதி தான் ஜெயிச்சிருக்கியே அப்படின்ற சூழலும் வரலாம். பரவாயில்லையே இந்த ஏற்பாட்டை பண்ணி பெருந்தன்மை 170 சீட்டு ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்ற சூழலும் வரலாம். மக்கள் கையில தானே சார் அது இருக்கு.
மக்கள் நல கூட்டணியில அப்பவே அமைச்சர் பதவியெல்லாம் அறிவிச்சாங்கல்ல.
சரி சரி, அதுக்கு மேல எல்லாம் அதை நக்கல் பண்ணக்கூடாது, ஜனநாயகத்தை வந்து கேலி பண்ற மாதிரி ஆயிடும். அதை மதிக்கணும். ஏன்னா திமுகல சேர விரும்பல, அண்ணா திமுகவோட சேர வாய்ப்பில்லை, அல்லது திமுகவோட சேர வாய்ப்பில்லை அண்ணா திமுகவோட சேர விரும்பலைன்னு முடிவெடுக்கிற அதிகாரம் எந்த கட்சிக்கும் உண்டு. மக்கள் நலக்கூட்டணியில் அங்கம் வைத்த 6 அல்லது 7 கட்சிகளுக்கும் அந்த உரிமை இருக்கு. அந்த உரிமையை நாம மதிக்கணும். ஒரு லெவலுக்கு மேல கிண்டல் பண்ணாதீங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.